நான் என்ன தப்பு பண்ணேன் மேடம்? ஏன் இப்படி பண்ணுனீங்க? உங்களால என் வாழ்க்கையே போயிடுச்சு.
நீ தப்பு பண்ணியோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன்னால நான் இந்த உலகத்துக்கே தெரியற அளவுக்கு வளர்ந்திருக்கேன்.
உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நிஜமாவா நான் அன்னைக்கு உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்டேன்?
2 வருஷம் ஆச்சு நான் சேனல் ஆரம்பிச்சு. எந்த வீடியோவுமே வியூஸ் அதிகமா போகல, சப்ஸ்கிரைபரும் ஏறல. உன்னை வச்சு ஒரு பிரச்சனையை உருவாக்கி வீடியோ போட்ட பாத்தியா, அதுக்கப்புறம் தான் என்னுடைய சேனலே டெவலப் ஆச்சு. இன்னைக்கு என்னுடைய சேனலுக்கு 3 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதுவும் இல்லாம என்னுடைய மாச இன்கம் எவ்வளவு தெரியுமா? 2 lakh.
நீங்க மாசம் 2 லட்சம் சம்பாதிக்க என் லைஃப் தான் கிடைச்சதா மேடம்? நான் இது வரைக்கும் எந்த பொண்ணுகிட்டயுமே பேசினது இல்லைங்க. நமக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, அதனாலதான் உங்ககிட்டயே நான் பேசுறேன்.
போட்டோ அனுப்புங்க.
போட்டோ தாங்க, இருங்க அனுப்பிச்சுடுறேன்.
ஃபாலோவர்ஸே ஏற மாட்டேங்கிறாங்கடி. நானும் என்னென்னமோ வீடியோ போட்டு பார்த்துட்டேன்.
வைரல் ஆகுற மாதிரி ஏதோ ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி போடுடி, டக்குன்னு ரீச் ஆயிடலாம்.
ஹலோ, இப்ப என்ன எதுக்கு போட்டோ எடுத்தீங்க?
மேடம், நான் செல்ஃபி தான் எடுத்தேன், உங்களையெல்லாம் போட்டோ எடுக்கல.
பொய் சொல்லாத. இப்ப நீ என்னத்தான் போட்டோ எடுத்த? போன கூட, போன கூட
இல்ல கொடுங்க, போன கொடுங்க. யாருக்கும் பிடிச்சிருக்கிறீங்க? போங்க, போடுங்க.
தப்பா போட்டோ எடுத்தது இல்லாம என்ன கையை பிடிச்சு வேற இழுக்கிறியா? எல்லாம் இங்க வாங்க வாங்க, இது யாருமே கேட்க மாட்டீங்களா? இங்க வாங்க.
மேடம், மேடம், நான் எங்க மேடம் கை பிடிச்சிருத்தேன்? சார் என்னை நம்புங்க சார், நான் எந்த தப்புமே பண்ணல சார்.
நீ ஒரு பொம்பளை பொறுக்கி.
சார் அவங்க பொய் சொல்றாங்க சார், நான் செல்ஃபி மட்டும் தான் சார் எடுத்தேன் சார். ப்ளீஸ் சார், சார் எனக்கு கல்யாணம் ரெடியா இருக்கு சார், என்னை நம்புங்க சார். நான் உங்ககிட்ட எந்த தப்பாவும் நடக்கல சார். ப்ளீஸ் சார், நம்புங்க சார், ப்ளீஸ் சார்.
இங்க பாருங்க மக்களே, ஒரு பொண்ணு ரோட்ல தனியா கூட நடக்க முடியல, எந்த பாதுகாப்புமே இல்ல. இதை எல்லாரும் ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா. இந்த மாதிரி அயோக்கியனுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைச்சே ஆகணும்.
இவனையெல்லாம் செருப்ப கழட்டி அடிச்சு 6 மாசம் உள்ள தள்ளணும். அப்பதான் புத்தி வரும் உனக்கெல்லாம்.
சூப்பர் மேடம், உங்களை மாதிரி எல்லா பொண்ணுங்களும் துணிச்சலா இருந்துட்டா இந்த மாதிரி நாய்களுக்கெல்லாம் சரியான செருப்படி கொடுக்குற மாதிரி இருக்கு.
பொறுக்கி நாய், முதல்ல இவனை தூக்கி உள்ள போடுங்க.
நீங்க அன்னைக்கு மட்டும் இந்த தப்பை பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா நிச்சயமான என் கல்யாணம் நடந்திருக்கு, நானும் வாழ்க்கையில செட்டில் ஆயிருப்பேன். இப்ப 6 மாசம் ஜெயில இருந்துட்டு வர்றேன் மேடம். உங்களால பாக்குறவங்க என்ன தப்பாவே பாக்குறாங்க, யாருமே என்கிட்ட பேசுறதுக்கு கூச்சப்படுறாங்க. என் வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குது மேடம். தெரியாம தான் கேக்குறேன், இப்படி ஒரு பொழப்பு உங்களுக்கு தேவையா? அந்த பணமெல்லாம் உங்களுக்கு நிலைக்குமா?
என்ன ரவுடித்தனம் தான் வீடு தேடி வந்தியா? மறுபடியும் வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோ, ஜென்மத்துக்கும் நீ ஜெயில தான் கிடக்கணும், தெரிஞ்சுக்க. அப்ப கூட எனக்கு ஃபாலோவர்ஸ் இல்ல, இப்ப மில்லியன் கணக்குல இருக்காங்க சப்போர்ட் பண்றதுக்கு.
இனிமே நீங்க வீடியோ போட வேண்டாம் மேடம், நான் போடுறேன் இங்க நடந்ததை.
நீங்களே வாக்குமூலம் கொடுத்துட்டீங்க செஞ்ச தப்பையெல்லாம்.
Hello sir, please sir, please sir, எதுவும் பண்ணிடாதீங்க, ப்ளீஸ் சார்.
நான் எந்த தப்புமே பண்ணல சார். சார், அவங்க பொய் சொல்றாங்க சார். நான் செல்ஃபி மட்டும் தான் சார் எடுத்தேன் சார். ப்ளீஸ் சார், சார், எனக்கு கல்யாணம் ரெடியா இருக்கு சார். 1000 ஏழைகள் வேணா தப்பிக்கலாம், ஆனா ஒரு பணக்காரன் கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு தானே இன்னைக்கு நீதிமன்றத்தோட வேத வாக்கா மாத்திட்டீங்க. எந்த தப்புமே செய்யாத எனக்கு தப்பா தீர்ப்பு கொடுத்த உங்களுக்கு யார் தண்டனை கொடுக்கறது?
மக்கள் கடைசியாக நம்புவது நீதிமன்றங்கள் மட்டும்தான். அங்கும் நீதி பேசுகிறது என்றால் இறைவா, இறைவா.